அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து சங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். சங்குகள் என்பது பெருமாளின் ஒரு அபரீத சக்தி வாய்ந்த உபகரணமாக, கருவியாக இருக்கிறது என்று சாஸ்திரங்களும் ஐதீகங்களும் சொல்லுகிறது. அப்படி என்ன இந்த சங்குகளுக்கு அப்படி அதிசயமான சக்திகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நிறைய மறைக்கப்பட்ட சக்திகள் இருக்குது. இது முதல்ல உருவாகக்கூடிய இடத்த பார்ப்போம். இது கடலில் தான் உருவாகுது. கடல் என்பது மகாசமுத்திரம் அப்படின்னு பேர். அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், அதில் என்ன இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க தோணும். அந்த அளவுக்கு வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, ரகசியங்கள் பொதிந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம்தான் கடல். அங்கு இருக்கக்கூடிய பொருள்கள் முத்து, பவளம், சங்குகள், இன்னும் பல வகையான உயிர்த்தன்மை கொண்ட மீன்கள், இப்படி இருந்தாலும் அந்த கடலுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த கடலினுடைய கடற்கரையில் நின்று நாம் தியானம் செய்தாலோ அல்லது எதை கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. கடல் அவ்வளோ பெரிய மகாசக்தி, பறந்து விரிந்து இருக்கக்கூடிய கடலானது உப்புத்தன்மையை கொண்டிருப்பதனால் குணப்படுத்தும் ஒரு அற்புத சக்தி மட்டுமல்லாமல் கேட்டதை கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலா கூட இதில் இருக்குது. நிறைய பேர் வந்து உப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நிறைய ஜோதிடர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. சாமியார்கள், பூஜாரிகள், ஜோதிடர்கள் இவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, உப்பு பரிகாரம் அப்படின்னுவாங்க. உங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளை எடுக்கிறதுக்கு நாம் உப்பை வந்து கையில் வச்சுக்கிட்டு நாம் மெடிடேஷன் பண்ணாலும் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதி போகணும் அப்படின்னு கேட்டாலோ நிச்சயமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறா சுத்தம் பண்ணுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனில் வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு தண்ணியை நாம் குளிக்கும் பொழுது, வீட்டில் வந்து உப்பு கரைசல் செய்து குளிக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆறா சுத்திகரிப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரேகியில் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இயல்பாகவே அறிவியல் பூர்வமாகவே இந்த உப்பு வந்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு அதிகம். அதனால தான் வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நேரங்களில் தண்ணி, உப்பு ஆகிய பொருள்களை முதல்ல வீட்டுக்குள்ளே நுழையிறம்போது எடுத்துகிட்டு போகிறது, முதல்ல எடுத்துகிட்டு போகிறது அரிசி, உப்பு, தண்ணி, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை எடுத்துகிட்டு போவாங்க. விலை உயர்ந்த தங்கங்கள், பெரிய பெரிய வைரம் வைடூரியமாக விலை உயர்ந்து இருந்தாலும் எடுத்துகிட்டு போகக்கூடியது வீட்டில் மங்களகரம் அப்படின்னு கொண்டு போகக்கூடியது உப்பு.
அந்த உப்பு கடற்கரையில் நாம் நின்று தியானம் செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயம் இதில் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த உப்பு தண்ணிக்கு இவ்வளோ ஒரு மகிமை இருக்குதா அப்படின்னு தெரியாது. அதுவும் உப்பு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கடலுக்கு முன்னாடி நின்று நாம் வந்து கோரிக்கைகளை வைக்கும் பொழுதோ அல்லது நன்றிகளை சொல்லும் பொழுதோ தெய்வங்களுக்கு நன்றி சொல்லும் பொழுதோ மிக அற்புதமாக பலன்களை கொடுக்கக்கூடியது தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் கடற்கரைக்கு போனாலும் கடற்கரையில் வந்து காலை நனைக்கணும், அந்த தண்ணீரை எடுத்து நம்மளுடைய தலையில் தெளிச்சிக்கணும், முடிஞ்சால் குளிக்கலாம். இது இன்னும் அற்புதம். பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய தினங்களில் கடற்கரையில் வந்து நிறைய சக்தி பரிமாற்றம், சக்தி ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் அதில் குளிக்கும்போது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய கர்மாக்கள், தீய கர்மாக்கள், நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாக்கள் மிக வேகமாக வெளியே போகிறதை நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளவு அற்புத சக்தி கொண்டது தான் கடல். அப்படிப்பட்ட மகா சக்தி கொண்ட மகா சமுத்திரத்தில் உருவானது தான் இந்த சங்கு. இந்த கடலுக்கே இவ்வளோ பெருமைன்னா அதில் உற்பத்தியான சங்குக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும் பாருங்கள். இதனுடைய மகிமையில் முதல் மகிமை அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சங்குகள் புரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள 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 வளைஞ்சி இருக்கிறது தான் புரிதல் அப்படின்னு பேர். வலம்புரி இடம்புரி அப்படின்னு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உள்ள மடிஞ்சு இருக்குது இல்லையா அந்த மடிப்புகள். இந்த மடிப்பு வந்து வலது பக்கம் மடிஞ்சிருந்துச்சுன்னா வலம்புரி, இடது பக்கம் மடிஞ்சிருந்துச்சுன்னா இடம்புரி. இவ்வளோ தான் விஷயம். இன்னும் எளிமையாக இதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இதுக்குள்ளே விரலை நம்மளுடைய கை விரலை விடணும், நாலு விரலை விடணும். எந்த விர கையினுடைய விரல்கள் இந்த சங்குக்குள்ளே போகுதோ அதனுடைய ஆப்போசிட்டு தான் சங்கு. நீங்கள் கீழே இருக்கக்கூடிய இந்த மூணை வந்து ரைட் ஹேண்டில் தான், வலது பக்கம்தான் விரல்களை வந்து உள்ளே செலுத்த முடியும். அந்த மாதிரி தான் புரிதல் இருக்குது. அதனால் இது இடம்புரி சங்கு. இது ரொம்ப எளிமையான ஃபார்முலா இது. அதாவது வலது கை இந்த சங்குகளுக்குள்ளே போச்சுன்னா இது வந்து இடம்புரி சங்கு. இந்த சங்கில் பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய சங்குகள் இடங்கை தான் போகும். இடது பக்கம்தான் கைகளில் வந்து கையினுடைய விரல்களை, வலது விரல்கள் இதுக்குள்ளே போகாது, இடது கை தான் உள்ள புரிதல் ஆகும். அப்போ இது பேர் வலம்புரி சங்கு. இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான சங்குகள் இருக்குது. இது சங்குகள் வந்து நம்முடைய விஷ்ணுனுடைய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். இன்னும் வந்து இதனுடைய ஓசையானது ஓம் அப்படின்னு ஒலிக்கக்கூடிய அற்புதமான பிரணவ மந்திரத்தை நினைவுபடுத்தக்கூடிய அற்புத ஒலி தான் இதனுடைய சங்கு ஒலி. அதனால தான் இந்த ட்ரெயினில் கூட ஆதி காலத்தில், அந்த காலத்தில் வந்து நம்ம ட்ரெயினுடைய சத்தத்தை கேட்டிங்கன்னா இந்த சங்கு ஒலி தான் ஒலிக்கும். ஏன்னா இதெல்லாம் முதியவர்கள் தெரிஞ்சு தான் இதை வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ அறிவியல் எவ்வளவு முன்னேற்றங்கள் அடைந்தாலும் சரி, எவ்வளோ நாம் வந்து மேலே ஆகாயத்தில் பறந்துக்கிட்டே இருந்தாலும் சரி, இந்த ஐதீகத்தை யாரும் விட மாட்டாங்க. நம்ம விண்வெளி ஆராய்ச்சி கூடம் வந்து வந்து ஸ்ரீ ஹரிகோட்டா அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. என்ன ஸ்ரீ ஹரிகோட்டானா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஸ்ரீ அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி, ஹரி அப்படின்னு சொன்னால் விஷ்ணு பகவான், கோட்டான்னா தங்குமிடம். ஸ்ரீயும் ஹரியும் தங்கக்கூடிய இடம் அப்படின்றது தான் ஸ்ரீ ஹரி கோட்டா. கோட்டா அப்படின்னா தங்கக்கூடிய இடம், கோட்டை அப்படின்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஐதீகத்தை வந்து யாரும் விடமாட்டாங்க. எவ்வளோ பெரிய அறிவியல் முன்னேற்றமாக இருந்தாலும் அறிவியலுக்குள்ளேயும் கொண்டு வந்து இந்த ஆன்மீகத்தை சேர்த்திடுவாங்க. என்ன ஆன்மீகம் என்பது ஒரு ஓவியன் அப்படின்னு மாதிரி ஆன்மீகம், அறிவியல் என்பது ஒரு ஓவியம்தான். அது எவ்வளோ வேணாலும் வரைய முடியும். ஒரு அறிவியலால் ஓவியத்தை தான் செய்ய முடியும் ஒழிய ஓவியனை செய்ய முடியாது. அதனால தான் இந்த ஆன்மீகத்துக்கு அவ்வளோ பெரிய மகாசக்திகள். இந்த சங்குகள், வலம்புரி சங்கு, இடம்புரி சங்குகள் பொதுவாகவே எல்லாமே ஒரே வகையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான். இதில் இடம்புரி சங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து அதிகமாக கடலில் உற்பத்தி ஆகும். வலம்புரி சங்குகள் ஏதோ ஒரு லட்சத்துக்கு ஒன்று தான் உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி ஒரு ஒரு வரையறை இதில் இருக்குது. வலம்புரி சங்குக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு இவைகளெல்லாம் ஒரே சக்திகள் கொண்டது தான். என்ன இதனுடைய மகிமைன்னா, இதுக்குள்ள காற்றுகள் போயிட்டு வெளியே வரும்போது ஓம் அப்படின்ற ஒலியை ஒளி எழுப்பும். நாம் இதில் காதில் வச்சு பார்த்தோம்னா தெரியும், உஸ்ஸுன்னு ஒரு சத்தம் வரும். அதை வந்து நல்லா ஊன்றி கவனித்தோம்னா ஓம் அப்படின்னு என்ற பிரணவ மந்திரத்தை தான் அது ஒலிக்கும். அது இல்லாமல் இது வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மேலை நாட்டினுடைய ஆராய்ச்சியாளர்கள் இது எப்படி உருவாகுது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு பொருளாக இருக்குது. உப்பு தண்ணியில் ஒரு சங்குகள் உற்பத்தி ஆகிறது, இது வந்து ஒரு சுண்ணாம்பு சக்தி கொண்டது. இது இவ்வளவு கடினமான ஒரு சுண்ணாம்பு சக்தி கொண்ட ஒரு நத்தை கூடு வந்து இவ்வளவு எப்படி உருவாகுது அப்படின்னு ஆச்சரியம் தான் படுறாங்க. ஆனால் இது உருவாகிறது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் இது உற்பத்தி ஆகுது. இந்த சங்குகள் வந்து விஷ்ணுவனுடைய ஒரு கருவி, ஒரு ஆயுதம், ஒரு அற்புத சக்தி அப்படின்றதுனால இதை நம்ம வீடுகளில் வைக்கும் பொழுது அக்ரி அபரீதமான பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய நேர்மறையான சக்திகள் இதுக்கு உண்டு அப்படின்றது தான் நித நிதர்சனமான உண்மை. சங்குகள் வந்து வச்சு பூஜை செய்கிறாங்க. கோயிலில் வந்து நூற்றி எட்டு சங்குகள், ஆயிரத்தி எட்டு சங்குகள் இப்படின்ட்டு வச்சு பூஜைகள் செய்வாங்க. சங்கு பூஜைன்னு பேர், அது பேர். இந்த ஊது சங்கு ஊது சங்கு ஊது சங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாடல்லாம் இருக்குது இதுக்கு. இந்த வலம்புரி சங்குகள், இடம்புரி சங்குகள் மிக அற்புதமான சக்திகளை கொண்டதுனால நம்ம வீடுகளில் இதை வச்சு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இன்னும் சந்தனம், அப்புறம் ஜவ்வாது, புனுகு, கோராஜன் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வாசனை திரவியங்கள், சென்ட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை வச்சு நாம் வந்து இதுக்கு பூஜை செய்து இதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு இதை வந்து ஆராதனை செய்யும் பொழுது இது நமக்கு நம்மளுடைய இது இருக்கக்கூடிய இடமானது மிக அற்புதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய இடம்தான். இது ஐதீகத்தில் நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்தது, சொன்னது, இது உண்மைதான். அது நம்ம அந்த வீட்டில் வைக்கும் பொழுது நம்முடைய வீட்டில் சாந்தி சமாதானங்கள் இவைகளெல்லாம் அற்புதமாக நிகழும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்களும் இந்த சங்குகள் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா, இப்போல்லாம் வந்து இதனுடைய விலைகள் வந்து மிக அதிகமான விலைகள் கொண்டதாக இருக்குது. எப்படி இருந்தாலும் சங்குகளை வந்து சின்ன சங்கு பெரிய சங்கு அப்படின்றது எதுவும் இல்லை. எல்லாத்துக்கூடயும் காற்றுகள் உள்ளே போய் வெளியே வரும்போது ஓமுன்ற பிரணவ ஒளி தான் எழுப்புது. எனவே இந்த சங்குகளை நீங்கள் உங்களுடைய வீட்டுகளில் வச்சு பூஜைகள் செய்யும் பொழுதோ மந்திரங்கள் ஒலிக்கும் பொழுது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றில் இந்த மந்திரங்கள் போயிட்டு வெளியே வரும்போது ஆயிரக்கணக்கான மடங்குகள் அபரீதமான சக்தியை நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துரும். இதெல்லாம் ரகசியங்கள், மந்திர ரகசியங்கள் அப்படின்னு. இப்போ மந்திர யந்திர தந்திர சாஸ்திரத்தில் இந்த மந்திர ரகசியங்கள் அப்படின்றது இதுதான். இதில் வந்து நிறைய அற்புதமான மந்திரங்கள்லாம் இருக்குது. காயத்ரி மந்திரம் அப்படின்றது மிக சக்தி வாய்ந்த ஓம் பூர் புவ சுவா தஷவி துர்வரேண்யம் பர்ஹோ தேவசிய தீமகி தியோயோன பிரசோதயாத் அப்படின்றது தான் உலகத்திலே மகா மந்திரம். இந்த மந்திரங்களெல்லாம் நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய உடல், மனம், நம்மை சுற்றி இருப்பவர்கள், வீடு, நம்மளுடைய பொருளாதாரம் இவைகளெல்லாம் சிறந்து விளங்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த சங்குகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.